தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கிறிஸ்தவ தேவாலயம் இடிப்பு, நாம் தமிழர் கட்சி போராட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். கிறிஸ்தவ தேவாலயம் இடிப்பு, நாம் தமிழர் கட்சி போராட்டம். சென்னை குரோம்பேட்டை அண்ணா நகரில் இசிஐ மெசியா தேவாலயம் உள்ளது. சென்னை குரோம்பேட்டை அண்ணா நகரில் இசிஐ மெசியா தேவாலயம் உள்ளது. இதை சென்னை மாநகராட்சி இடிக்க முயற்சிப்பதாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்து இன்று அனைத்து திருச்சபை போதகர்கள், நற்செய்தி பணியாளர்கள், கிறிஸ்தவ மக்கள் இன்று காலை 6 மணிக்கு போராட்டத்தில் ஈடுபட திட்டமிட்டுள்ளனர். நாம் தமிழர் கட்சி இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறது. நாம் தமிழர் கட்சி பல்லாவரம் தொகுதி வேட்பாளர் மருத்துவர் கார்த்திகேயன் தலைமையில் 500க்கும் மேற்பட்ட நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் கலந்து கொண்டு போராட்டத்தை நடத்த திட்டமிட்டுள்ளனர். சென்னை மாநகராட்சி எதற்காக இடிப்பது என்று தெரியவில்லை. ஆனால் கிறிஸ்தவ தேவாலயம் ஒரு வழிபாட்டு தலம் இடிக்கப்படுகிறது. இது ரொம்ப வேதனையான விஷயம். கிறிஸ்தவர்கள் உரிமை திமுக ஆட்சியில் பறிக்கப்படுகிறது, மறுக்கப்படுகிறது. கிறிஸ்தவர்கள் பாதிப்புக்குள்ளாகின்றனர். ஆனால் சிறுபான்மையினர்களின் காவலன் என்று திமுக சொல்லிக் கொள்கிறது. கிறிஸ்தவ தேவாலயம் இடிப்பை கண்டித்து, கிறிஸ்தவ தேவாலயம் இடிக்கப்படுவதை கண்டித்து இன்று நாம் தமிழர் கட்சி சென்னையில் போராட்டத்தில் ஈடுபடுகிறது.